இன்றைக்கு நாம சிவன் கோவில்ல இருக்கும் ஒரு முக்கியமான கடவுளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாக சிவன் கோவிலில் மூலஸ்தானத்தில் இருக்கும் சிவனும் மூலவர் அம்பாளும் தனித்தனி விமானத்துடன் தனித்தனி சன்னதியில் அருள் புரிவாங்க. அது போக மூலவர் ஈசன் இருக்கும் கருவறையை சுற்றி வரும் பிரகாரத்தில் நம்மால் மற்ற கடவுள்களையும் தரிசிக்க முடியும். உதாரணத்துக்கு விநாயகரை நம்மால் பார்க்க முடியும். தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தி குடிக்கொண்டிருப்பார். பின்பு மகாலட்சுமி, சரஸ்வதி, முருகப்பெருமான், பிரம்மர், பைரவர், சூரியன், மகாவிஷ்ணு, துர்க்கையம்மன், சண்டிகேஸ்வரர், நடராஜர் போன்ற மற்ற கடவுள்களையும் நம்மால் பிரகாரத்தில் தரிசிக்க முடியும். இவர்கள் அனைவரையும் பற்றி ஓர் அளவுக்கு நாம் அனைவரும் தெரிந்திருப்போம். அதே பிரகாரத்தில் சிவனுக்கு நேர் பின்னே லிங்கோத்பவர் என்ற மற்றொரு கடவுளையும் நாம் காணலாம். இவர் யார் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஒரு நாள் படைக்கும் தொழிலை மேற்கொள்ளும் பிரம்மாவிற்கும் காக்கும் தொழிலை மேற்கொள்ளும் மகாவிஷ்ணுவிற்கும் ஒரு பெரிய வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. அவர்களுள் யார் பெரியவர் என்று. பல நேரமாகியும் அவர்களுள் யார் பெரியவர் என்று அவர்களால் தீர்மானிக்க முடியவில்லை. அவர்களின் சந்தேகத்திற்கும் வாக்குவாதத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் சிவன் அக்னி பிழம்பாக அவர்கள் முன் தோன்றினார். உங்கள் இருவரில் என் அடியையோ அல்லது முடியையோ முதலில் காண்பவரே பெரியவர் என்று சிவன் அவர்களிடம் கூறுகிறார். திருமால் சிவனின் திருவடியை காண வராக தோற்றம் கொண்டு நிலத்தை குடைய ஆரம்பித்தார். பிரம்மரோ அன்னம் வடிவம் கொண்டு சிவனின் முடியை காண பறக்க தொடங்கினார். பல நாட்கள் நிலத்தை குடைந்து பயணம் செய்த போதிலும் திருமாலால் சிவனின் திருவடியை காண முடியவில்லை. தனது தோல்வியையும் ஒப்புக்கொண்டார் திருமால். பிரம்மரோ பல நாட்களாக மேலே பறந்து கொண்டே இருக்கிறார் சிவனின் முடியை காண. அதனால்தான் இன்றும் லிங்கோத்பவரின் திருவடியின் கீழ் வராகத்தையும் முடியின் மேல் அன்னத்தையும் நம்மால் காண முடியும். லிங்கோத்பவரை வழிபட்டால் பிரம்மர், விஷ்ணு, சிவன் என்ற மும்மூர்த்திகளின் அனுகிரகத்தையும் நம்மால் பெற முடியும். அன்னம் வடிவம் எடுத்து பல மாதங்கள் மேலே பறந்து சிவனின் முடியை பார்த்துவிட்டதாக பிரம்மர் சிவனிடம் கூறினார். நம்மிடம் பிரம்மா பொய் சொல்கிறார் என்பதை கண்டுபிடித்த சிவன் பிரம்மாவுக்கு தண்டனையும் வழங்கினார். இந்த கதை அடுத்த பதிவிலும் தொடரும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.